வணக்கம்
Oneindia Howzat நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு டெஸ்ட் கிரிக்கெட்டோட ஒரு ரெண்டு முக்கியமான மேட்சஸ் நம்ம பார்த்துருந்தோம். விசிட்டர்ஸ்க்கு வந்து வெற்றின்னு தான் சொல்லுவோம். யூஸ்வலா வந்து ஹோம் தான் டெஸ்ட்ல அட்வா அட்வான்டேஜ் எடுத்துட்டு இருந்தாங்க. இந்தியால வந்து இங்கிலாந்து வந்து விசிட்டிங் டீமா வந்து ஒரு விக்டரி கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி Australia ல போய் WestIndies, அதுவும் ஒரு இன்னைக்கு ரொம்ப ஒரு ரொம்ப சுமாரா விளையாண்டிட்டு இருக்கக்கூடிய WestIndies வந்து அப்படி ஒரு இது காபால ஜெயிச்சிருக்காங்க. அதை பத்தி பேசுறதுக்காக former state cricketer doctor V V Giri நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம். இது வந்து இந்தியன் விக்டரியே பரவாயில்ல போல இருக்கு, உதப்பட்டது. இந்தியா இவங்க வந்து எட்டு ரன்ல உதப்பட்டிருக்காங்க Australia.
ஆமா ஆமா. சோ வெஸ்ட் இண்டீஸோட இந்த ரைஸ் எப்படி பாக்குறீங்க சார்?
அதுவும் அவுட் பிளேட். அந்த அந்த சார் இது வந்து இந்த WestIndies டீம்ல நான் தேடி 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 பார்க்குறேன், ஒரு பேர் தெரிஞ்ச பேர் இல்லை சார். பூரான் கூட இல்லை, நிக்கலஸ் பூரான் கூட காணும். என்ன எல்லா புது பிளேயரை கொண்டு வந்து கம்ப்ளீட்டா எனக்கு தெரிஞ்சு அல்சாரி ஜோசப் ஒருத்தர் தான் பழைய பிளேயர், மற்ற எவனுமே கிடையாது.
ஆமா ஆமா. கீமார் ரோச் ரெண்டு பேர் இருந்தாங்க.
கீமார் ரோஷ் ரெண்டு பேர். ஆமா, புது பிளேயரை கொண்டு வந்து அதுவும் அந்த
அமார் ரோச்,
ஷமார் ShamarJoseph Shamar Joseph ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இவருக்கு அவர் காலை உடைச்சிருவார்.
ShamarJoseph. ஆமா ஆமாங்க.
லிட்ரலா அவர் டோல வந்து டோல வந்து பால் லேண்ட் ஆயிடும் நம்ம ஸ்டார்க் போலிங்ல.
ஆமா
ஸோ அவர் ஹாஸ்பிட்டல் போயிட்டு திரும்பி கிரவுண்டுக்கு வருவார்னே சந்தேகம் இன்னைக்கு மார்னிங்கு. அப்புறம் அங்கே ஏதோ ஒரு பெயின் கில்லர் இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க ஹாஸ்பிட்டலில். உடனே இவங்க என்ன காலையில் வந்து நடக்க ஆரம்பிச்சார் அவர். ஸோ நேரம் இங்கே வந்தார். வந்த உடனே கேப்டன் வந்து உள்ளே வந்து போனால் ஒரே வரேன்னு வந்து உள்ளே வந்துட்டார். அவர் சொல்கிறார், நான் கிரவுண்டுக்கு வருவேனாலே சந்தேகப்பட்டிருந்தேன், ஆனால் நான் வந்து பதினோரு ஓவரில் ஏழு விக்கெட் எடுத்து மேட்சை வின் பண்ணுவேன், எயிட் ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணது பெரிய விஷயம். அண்ட் ஸ்டன்னிங் விக்டரி. அது Australia கொலாப்ஸ் ஆனாங்க. அதில் ரெண்டு மூணு கீ பிளேயர்ஸ் வந்து பயங்கரமாக அவுட் ஆனாங்க. எஸ்பெஷலி நம்ம டிராவிஸ் ஹெட், I திங்க் ரெண்டு நிமிஷம் ஜீரோன்னு நினைக்கிறேன், if I'm right.
ஆமா.
பேர் பேர் அந்த மாதிரி ரொம்ப ஃபெயிலியர் அவங்க. Australia பயங்கர. ஸ்மித் ஒருத்தர் தான் உயிரை கொடுத்து நாட் அவுட்ல வந்திருக்காரு. Carried his bat ninety one not out. மற்ற எல்லாம் ஃபெயிலியர்.
இந்த சமார் ஜோசப் பத்தி தான் எல்லா இடத்துலயுமே சார் ஒரு லெவன் பாயிண்ட் ஃபைவ் ஓவர் ஒரு லாங் ஸ்பெல்ல ஒரு ஏழு விக்கெட் எடுத்து Australia ல வச்சு Australia மாதிரி Australia இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்ல அவங்க எல்லாமே ஜெயிச்சிட்டு இருக்காங்க எல்லா இடத்துலயுமே போய். அப்படி இருக்கக்கூடிய ஒரு டீம் பண்ணி ஜெயிச்சிருக்காருங்க.
கரெக்ட் கரெக்ட் பிரில்லியன்ட். அதை ஒத்துட்டாரு கமின்ஸ் ஒத்துட்டாரு. ShamarJoseph போலிங்க்கு ஆன்சரே இல்லை. அந்த மாதிரி ஒரு அவ்வளோ நல்லா போட்டார். நான் பார்க்கல அவ்வளோ இது மேட்சை அவரோட போலிங்கை, பட் அவ்வளோ நல்லா போட்டாருன்னு கமின்ஸை ஒத்துட்டு இருக்காரு.
ஓகே சார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜெயிச்சு தாண்டி காபால ஜெயிச்சிருக்காங்க சார்.
அதனால
யூஸ்வலா வந்து ஆஸ்திரேலியன்ஸ் வந்து இங்க கோட்டை கோட்டைன்னு சொல்லிட்டே இருந்து நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ ஆமா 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 இல்லை
மூணு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணாரு, இப்ப அதே இதை சமார்.
இல்லை அது கரெக்டு. பட் WestIndies வந்து காபால நிறைய வின் பண்ணிருக்காங்க முன்னெல்லாம்.
Okay okay
ஏன்னா அவங்களும் ஈக்குவலி ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வச்சிருந்தாங்க.
okay
and Kaapa wicket எப்பவுமே ஃபாஸ்ட் விக்கெட்டு. அதனால இப்போ வெயிட் பண்ணதான். In fact the famous tie test, first tie test வந்து காபால தான் நடந்தது.
okay okay
அதில் தான் வந்து ரெண்டு இது ஈக்குவல் ஆகி ஃபர்ஸ்ட் டை டெஸ்ட் நைன்டீன் சிக்ஸ்டீஸில் நடந்தது இது. ஸோ அதனால காபால வெஸ்ட் இண்டீஸ்க்கு வந்து புதுசு இல்லை.
okay okay
பட் இருந்தாலும் ஆஸ்திரேலியன் கோட்டை அது கபா.
இப்போ Australia
அந்த கபா கோட்டையை வந்து தகர்த்தது பெரிய விஷயம். ஃபர்ஸ்ட் இந்தியன்ஸ் பண்ணாங்க போன வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல, இப்போ இவங்க பண்ணிட்டாங்க.
ஓகே சார். அது அப்படியே அவங்க பார்த்துட்டு பயங்கர டியர்ஸ் சார்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பிரைன் லாரா கமெண்ட்ரியில இருந்தாரு அவர். அது அந்த மொமெண்ட்டை வந்து அப்படி அப்படி செலிப்ரேட் பண்ணாங்க.
ஆமா ஆமா
அது ஒரு ஒரு கிரிக்கெட்.
சி Australia இது வெஸ்ட் இண்டீஸ்ல வந்து வெஸ்ட் இண்டீஸ்ல வந்து கிரிக்கெட் is dying sir. ஏன்னா people are not interested in cricket.
okay.
முன்னெல்லாம் வந்து வெஸ்ட் இண்டீஸ்னாக்கா பீச் கிரிக்கெட் ஆடுவாங்க, அந்த தண்ணியிலே விளையாடுவாங்க கிரிக்கெட்.
ம்.
அந்த மாதிரி ஒரு பேஷன் இருக்கும். அண்டு டஃப் இது எங்கே பார்த்தாலும் பேட்டும் பே குச்சியை வச்சுட்டு நட்டு WestIndies அப்போ அந்த மாதிரி ஒரு பேஷன் இருந்தது. இப்போ வந்து எல்லாரும் பேஸ்கெட் பால் ஃபுட்பாலுக்கு போயிட்டாங்க. அதனால cricket is dying in America. அதனால I C C is really worried. That's why இந்த வேர்ல்ட் கப் அங்கே வச்சு அமெரிக்காவில் வச்சு and I C C is funding Ame I'm sorry West Indies and America ரெண்டுத்துலையும் வச்சு ஸோ ஃபண்டிங் மணி பண்ணி pouring money into the West Indies, அந்த கிரிக்கெட்டை இம்ப்ரூவ் பண்ணி பழைய நிலை கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க அவங்க.
ஓகே. நம்ம பார்த்துருக்கோம் நிறைய வெஸ்ட் இண்டீஸ்ல ரீசெண்ட் டயத்துல நிறைய இஷ்யூஸ் இருக்கு. போர்ட்லையும் சரி, பிளேயர்ஸ்க்கு சேலரி கொடுக்குறதுல. இந்த சீரீஸ்லயே ஜேசன் ஹோல்டர், கைல் மேயர்ஸ் மாதிரி பெ- பெரிய பெரிய பிளேயர்ஸ்லாம் வர மாட்டோம்னு சொல்லிட்டு வெளியே போயிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது டோட்டலா ஒரு யங் டீம் வச்சு ஜெயிச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
இது அந்த டீமுக்கு ஒரு பெரிய பூஸ்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார் வெஸ்ட் இண்டீஸ்க்கு?
கண்டிப்பா கண்டிப்பா இந்த பூஸ் இது இந்த விக்டரி வந்து ரியலாவே கொஞ்சம் இதாக இருக்கும். பட் ஆனால் அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து அவங்க சால்வ் பண்ணணும்.
ஆமா
ஏன்னா ரொம்ப வருஷமா அந்த ப்ராப்ளம் இருந்துட்டே இருக்கு. இது ஏன்னா different countries put together West Indies.
ஆமா ஆமா கண்டிப்பா நிறைய ஐ ஆமா.
நம்ம ஊர்ல வந்து different states different states make one B C C I. அவங்க அப்படி இல்லை, டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ். அதனால ஒருத்தர் ஒருத்தர் சொல்லிட்டு கேட்கவே மாட்டாங்க. அப்புறம் டெஸ்ட் சென்டர் என்ன கொண்டு வந்தாங்க எனக்கு கொண்டு வந்தாங்க, ஒரே சண்டை எங்க பார்த்தாலும். அப்புறம் சேலரி, அப்புறம் டேக்ஸு, இதெல்லாம் இதெல்லாம் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்காங்க. அதனால வெஸ்ட் இண்டீஸ்ல வந்து இத்தனை நாள் அவங்க கிரிக்கெட் விளையாடுனதே பெரிய விஷயம் என்ன கேட்டாக்க. But somebody has to control the West Indies cricket.
ம், கண்டிப்பா நம்ம சொன்ன ஓகே சார், நீங்க சொன்ன மாதிரி வெஸ்ட் இண்டீஸ்ல கிரிக்கெட் டையிங் ஆயிட்டு இருக்குன்னு சொல்றீங்க.
அப்பதான் அது இம்ப்ரூவ் ஆகும்.
டெஸ்ட் கிரிக்கெட்டே நிறைய இடங்கள்ல இதாயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு ஒரு குட் கேம் ஆஃப் டெஸ்ட்டை வந்து ரெண்டு இடத்துலயுமே பார்த்தோம். Australia லயுமே பார்த்தோம், இந்தியாலையுமே பார்த்தோம்.
ரெண்டு இடத்துலயும் பார்த்தோம். கரெக்ட், கரெக்டாக சொன்னீங்க.
காம்படிட்டிவா.
இல்லை, இப்போ ஒன்று வச்சு சொன்னிச்சு, இப்போ யூரோப்பியன் கண்ட்ரிஸ் நிறையா வராங்க sir.
Okay.
C European countries வந்து அயர்லாண்ட், ஸ்காட்லாண்ட், நிறையா நெதர்லாண்ட்ஸ், இவங்கெல்லாம் வந்து டெஸ்ட் சென்டர்ஸ்க்கு வந்துருவாங்க இவங்க. ஸோ அதனால வந்து டெஸ்ட் கிரிக்கெட் அவ்வளோ ஈஸியாக அழியாது.
ஓகே.
இவங்கெல்லாம் வந்து வந்துருவாங்க உள்ள. தென் ப்ளஸ் ஏஷியன் டீம்ஸ் நிறையா இருக்குது, ஆப்கானிஸ்தான் அதெல்லாம் நிறைய இருக்குது.
ஓகே.
ஸோ அதை பற்றி கவலை இல்லை. பட் வெஸ்ட் இண்டீஸில் கிரிக்கெட் வந்து அழியக்கூடாது. ஏன்னா அது ஒரு காலத்தில் அவங்க கொடி கட்டி பறந்த கண்ட்ரி அது. ஸோ அவங்கள வந்து ரிவைவ் பண்ணி கொண்டு வரணும்.
ஆமா. Okay sir.
And இந்த விக்டரி வந்து அவங்களுக்கு ரொம்ப பூஸ்டிங்காக இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
அண்டு அது டி நிறைய அங்கே போய் நிறைய இது பண்ணணும், ஸ்பான்சர் பண்ணி டிவி இது டிவிலாம் உள்ளே இறங்கி கம்ப்ளீட்டாக பண்ணணும்.
ஆமா.
ஏன்னா அமெரிக்காவில் கூட இப்படி தான். நான் அமெரிக்காவில் ஒரு பதினஞ்சு வருஷம் இருந்தேன். பட் அங்கே வந்து எப்படின்னாக்க டிவி கிடையாது.
ஓகே.
டிவி மட்டும் வந்துருச்சுனாக்கா அமெரிக்காவில் வந்து கிரிக்கெட் பயங்கரமாக பிக்கப் ஆகிடும். அமெரிக்கன் டிவிஸ் வந்து ரிலே பண்ணவே மாட்டேன்றாங்க கிரிக்கெட்.
ஓகே.
அந்த ஆமாம், சிஎன்என் அது இது அந்த டிவிஸ்லாம் இருக்கு இல்லையா, ஸ்கை ஸ்போர்ட்ஸ் அதெல்லாம் பண்ணவே மாட்டேன்றாங்க அவங்க.
ஸ்கை ஸ்போர்ட்ஸ். ஆமாம். ஓகே.
ஃபாக்ஸ் எஃப்எம் அதெல்லாம் இருக்கு.
Okay sir.
So அவங்க அதை பண்ணிட்டாங்க ரொம்ப நல்லா இருக்கும், TV pickup ஆகிடும்.
Okay. Okay sir. So இந்த WestIndies இந்த வெற்றின்றது அவங்களுக்கு எப்படியெல்லாம் அடுத்தடுத்து வரப்போகுது அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம் sir. Thank you sir. Thank you so much sir.
ரொம்ப thank you.